தேச தந்தை டாக்டர் அம்பேத்கர் பிறந்த நாளையொட்டி வேளாங்கண்ணியில் அம்பேத்கர் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி சமத்துவ நாள் உறுதிமொழி ஏற்பு. சட்டமா மேதை டாக்டர் அம்பேத்கரின் நூற்று முப்பத்து நான்காவது பிறந்தநாள் விழா ஏப்ரல் பதினான்காம் தேதி சமத்துவ நாளாக உலகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது.
ஏழை எளிய மக்களின் விழிப்புணர்வை கூட்டிய நம் அரசியலமைப்பு சட்டத்தை வகுத்து அண்ணல் அம்பேத்கர் அவருடைய பிறந்த நாளில் சாதி வேறுபாடுகள் எதுவும் இல்லாத சமத்துவ சமுதாயத்தை உருவாக்கிட நாம் அனைவரும் பாடுபட வேண்டும்.
வேளாங்கண்ணியில் நடைபெற்ற அம்பேத்கர் பிறந்தநாள் விழாவில் அம்பேத்கர் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. தொடர்ந்து திமுக கீழையூர் ஒன்றிய செயலாளர் தாமஸ் ஆல்வா எடிசன் தலைமையில் சமத்துவ நாள் உறுதிமொழியினை அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். இதில் வேளாங்கண்ணி பேரூராட்சி தலைவர் டயானா ஷர்மிளா மற்றும் பேரூராட்சி மன்ற உறுப்பினர், திமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
சகல சக மனிதர்களை சாதியின் பெயரால் ஒரு நாளும் அடையாளம் காண மாட்டேன் என்றும், சக மனிதர்களிடம் சமத்துவத்தை வாழ்நாள் முழுவதும் கடமை கடைபிடிப்பேன் என்றும் உளமாற உறுதியேற்கின்றேன். நன்றி.